ஹாய் ஹலோ மக்களே, காப்போம் சிலம்பம் கற்போம் சிலம்பம். சிலம்பன் குத்புதீன் சேனலில் இருந்து உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா மூங்கில் பற்றி பார்க்க போகிறோம். மூங்கில் வந்து சீர்படுத்த போகிறோம். இந்த மூங்கில் வந்து நான் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். கையில் வந்து பெரம்பும் இருக்குது, மூங்கிலும் இருக்குது. இது வந்து மூங்கில், இது வந்து பெரம்பு. இந்த மூங்கிலை வந்து சீர்படுத்தக்கூடிய வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன். அந்த வீடியோவில் வந்து வாய்ஸ் வந்து ஒழுங்காக கேட்காதனால இது ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணிட்டேன், அதனால திருப்பி வந்து பேசுகிறேன். மூங்கில் அப்படி பார்த்தீங்கன்னா அதில் வந்து இரண்டு வகையான மூங்கில்கள் இருக்குது. ஒன்று வந்து சிறுவாரை மூங்கில், இன்னொன்று வந்து பெருவாரை மூங்கில். சிறுவாரை மூங்கில் அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் சிலம்பம் செய்ய ஏற்ற மூங்கில். சிறுவாரை மூங்கில்ல வந்து துவாரம் இருக்காது. துவாரம்னா ஓட்டை சொல்லுவாங்க. அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. நீ அங்கே இருங்க, நான் காட்டுறேன். இந்த பாருங்க, ஓட்டை இருக்காது. ரெண்டு பக்கமும் ஓட்டை இல்லாத மூங்கில தான் சிறுவாரை மூங்கில் சொல்லுவாங்க. ஓகேவா? பெருவாரை மூங்கில் அப்படின்னா அதில் வந்து துவாரம் இருக்கும். தம்பி அந்த கம்பு காட்டுமா. இதுல பாருங்க, ஓட்டை இருக்கும். ஓட்டை இருக்கிறது தான் வந்து பெருவாரை மூங்கில் சொல்லுவாங்க. சிறுவாரை மூங்கில் தான் வந்து சிலம்பம் செய்ய ஏத்த மூங்கில். மூங்கில வந்து பச்சை தங்கம் சொல்லுவாங்க. மூங்கில் வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பயன்பாடுகளுக்கு பயன்படுது. மூங்கில் குச்சி வந்து நம்ம சிலம்பத்துக்கு வந்து அதிகமாகவே பயன்படுத்துவோம். அதுல வந்து சிறுவாரை மூங்கில் தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவாங்க. பெருவாரை மூங்கில் வந்து அதை பத்தை செஞ்சு, அதாவது பொழப்பாங்க, கொம்பை வந்து கிழிச்சு அதுல இருந்து வரக்கூடிய அந்த துண்டுகளை வச்சு அலங்கார சிலம்பத்துக்கு ஸ்டார் செய்வாங்க, நட்சத்திர பானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பயன்படும். மற்றபடி சிறுவாரை மூங்கில் தான் வந்து நம்ம வந்து சிலம்பம் செய்ய ஏற்ற கம்பு. மூங்கிலுக்கும் பெரம்புக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங்கில் வந்து அந்த அளவுக்கு ஃபிளக்சுவேஷன் இருக்காது. ஓகேவா? நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், அப்படியே பாருங்க. இது ரெண்டு மூங்கிலே இருக்கு, கொஞ்சம் மெலிசு, கொஞ்சம் தடிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளையாது, வளையும், கொஞ்சமாக வளையும் பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரம்பு. பெரம்பு கம்புலேயே மெலிசான கொம்பு. இந்த கொம்பு வந்து நல்லா வளையும். பெரம்பு கம்புலேயே கொஞ்சம் தடிப்பான கொம்பு, அதையும் பாருங்க. திருப்பி வளைச்சுன்னா அதே மாதிரி வந்துடும். அதை பாருங்க, இப்படி வளைச்சு நம்ம நிமித்தலாம். ஆனால் மூங்கில வந்து நம்ம அப்படி செய்ய முடியாது. மூங்கில் பாருங்க, மூங்கில் வந்து வளையாது, நல்லா கடினமாக இருக்கும். இதுல வந்து அடிபட்டுதுன்னா உடையும். இது வந்து எந்த அளவுக்கு நம்ம அதை தாக்குதலை வந்து வலுவா செய்கிறோமோ அதை பொறுத்து வந்து காயங்கள் வந்து அமையும். எலும்பு முறிவும் ஏற்படும், ரத்த கட்டுகளும் ஏற்படும். பெரம்புல வந்து அந்த அளவுக்கு எலும்பு முறிவுலாம் ஏற்படாது, ரத்த கட்டுகளும் காயங்கள் கொஞ்சமாக தான் ஏற்படும். ஆனால் பெரம்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே முதல்ல கொடுக்க மாட்டாங்க. முதல்ல அது ஏன்னா இப்போலாம் கம்பு வந்து முதல்ல கொடுத்துட்றாங்க. முதல்ல வந்து பெரம்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சுத்துப்படம் போட்டு அடி போடும் பொழுது எங்கே நிறுத்தணுமோ அதை தாண்டி போய் அடி விழும். பாருங்க, தெரியுதா? இப்படி வந்து தாண்டி வந்து அடி விழும். அதனால வந்து பெரம்பு கொடுக்க மாட்டாங்க. பெரம்பு எப்போ கொடுப்பாங்கன்னா அவங்க அடி பழகி மூங்கில் வந்து இப்போ மூங்கில்ல செய்கிறோம் பாருங்க.
மூங்கில் வந்து அப்படி தாண்டி வந்து விழாது. எங்கே போகணுமோ அங்கே மட்டும்தான் அடி போகும். ஆனால் பெரம்பில் வந்து அதை தாண்டி போய் அடி விழும். அதனால் அடி விழும். அதனால் பெரம்பு வந்து ஃபஸ்ட்டில் தர மாட்டாங்க. மூங்கில்ல பழகிட்ட அப்புறமா பெரம்பு தந்து அடிப்பாடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கொம்பு வந்து 3 விதமான கம்புகள் இருக்குது. ஒரு விதமான ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காட்டு கம்பு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில், கல் மூங்கில், சிறுவாரை மூங்கில், அப்புறமா தான் வந்து பெரம்பு. 3 வகையான கம்பும் யூஸ் பண்ணுவாங்க. ஆசான்மார்கள்லாம் வந்து கம்பை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. பழைய ஆசான்கள்லாம் கம்பை பார்த்தாலே அது சிறுவாரை மூங்கில், நல்ல சத்தம் வருது, அதை தட்டி பார்த்து எடுப்பாங்க. தட்டுனா உள்ளே வந்து ஓட்டை துவாரம் இருந்ததுன்னா சத்தம் வேறு மாதிரி வரும், துவாரம் இல்லைன்னா சத்தம் வேறு மாதிரி வரும். அதெல்லாம் வச்சு அதை கண்டுபிடிப்பாங்க. அது நிறைய வகைகள் இருக்குது, நிறைய பயன்படுத்துவாங்க. மூங்கில் வந்து கல் மூங்கில் சொல்லுவாங்க, கல்கத்தா மூங்கில் சொல்லுவாங்க, சிறுவாரை மூங்கில் சொல்லுவாங்க. கல்கத்தா மூங்கில்னா இது கல்கத்தா இறக்குமதி செய்யறதுனால அதை வந்து கல்கத்தா மூங்கில்னு சொல்லுவாங்க, கல் மூங்கில் சொல்லுவாங்க, திட மூங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க அதை பாருங்கள். பார்த்துட்டு இருக்கவங்க நான் இப்போ க்ளீன் பண்ணுறேன். இதை வந்து எப்படி செய்கிறேன்லாம் கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு எதனா டெக்னிக்ஸ் தெரிந்தால் சொல்லுங்கள். முதல்ல வந்து இதில் டிசைன் போட்டு கோலம் போட்டு அது நெருப்பில் காட்டி விற்பாங்க. இப்போ வந்து அதை விற்பனை செய்கிறதில்ல. நெசவு தொழிலுக்கு வந்து அதை பயன்படுத்துவாங்க. முதல்ல தறி நெய்யும் பொழுது அது வயிற்றுக்காக வைப்பாங்க. இப்போ வந்து அந்த மூங்கில் வரதில்லை. நான் அது உங்களுக்கு கிடச்சா அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். பார்த்துட்டு இருக்கவங்க யாருன்னா அந்த மாதிரி மூங்கில் கிடச்சிதுன்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அந்த மூங்கிலை வாங்க ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு எப்படி இதை சீவுறேன், அதை எப்படி பதப்படுத்துகிறேன், அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதை வெயிலில் காய வைக்கணும், அப்புறம் வந்து அதை கண்ணு நீக்கணும், அப்புறமா வந்து அதை எண்ணெய் தேய்க்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீடியோவில் ஆக்ட் பண்ணுறேன் பாருங்கள். இன்னொரு கம்பு நம்ம அந்த உடஞ்ச கம்புலேருந்து எடுத்தது, இதையும் வெட்டி பார்க்க போகிறேன். ஓட்டை இருக்கா அப்படி இல்லையான்னு, இதுவும் கல் மூங்கிலா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஓட்டை இல்லைங்க, இது வந்து கல் மூங்கில் தான். இப்போ அந்த மூங்கில் எடுமா தம்பி. இப்போ நான் அந்த மூங்கில் உங்களுக்கு ஓட்டை காட்டுறேன். இதுமாரி பத்தை போட்டும் வேறு வேறு பொருள்களும் செய்வாங்க. இதுலேருந்து
ஆமாம் சார், இந்த காத்தாடி.
காத்தாடி செய்வாங்க, வில்லு அம்பு செய்வாங்க.
ம்.
இப்போ இது பழைய மூங்கில் தான் இருந்தாலும் கிழிஞ்சிச்சு. இதுக்குமே இதுக்குமான டிஃப்ரெண்ட் என்னன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் ஓட்டை தெரியுதா? இந்த மூங்கிலுக்கும் இந்த மூங்கிலுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இந்த கேப் இருக்கும், இதில் கேப் இருக்காது. இது ஃபுல்லாகவே நல்லா கல்லாக இருக்கும் ஃபுல்லாக. இதில் வந்து ஓட்டை இருக்கும். இதை வச்சு தான் கல் மூங்கிலா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும்.
கல் மூங்கிலுமே பெருசாக வரும். சைஸ் மட்டும் வச்சு கல் மூங்கிலா போல் மூங்கிலா சொல்ல முடியாது. ஓகேவா? சிறுவாரை மூங்கில் பெருவாரை மூங்கில் சொல்லுவாங்க. ஓகே, நம்ம இதுக்கப்புறமா இதை பார்ப்போம், வெயிட் பண்ணி எப்படி ஆகுதுன்னு. இப்போ சாதாரணமாக ஆயிடுச்சு. முதல்லலாம் என்ன செய்வாங்க, 6 மாதம் 7 மாதம் வந்து ஃபஸ்ட்டு தரப்பாடம் தான் போட்டு விடுவாங்க. ஒரு வருஷமாக கூட. சில என்னோட ஆசான்லாம் வந்து முறையாக கற்றுக்கும் பொழுது அப்படி தான் செய்வாங்க. என்னையுமே அப்படி தான் செஞ்சாங்க. உடல் பயிற்சிலாம் சரியாக செஞ்சாதான் கம்பெல்லாம் எடுக்க விடுவாங்க. இப்போ ஆனால் கொஞ்சம் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே கம்பெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஆனால் முதல்ல அப்படி கிடையாது. கால் பாடங்கள், உடல் பயிற்சிகள், உடல் கட்டுமான பயிற்சிகள் அதெல்லாம் நல்லா செய்யணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் பகுதியை வச்சு நான் பண்ணுறேன். இதில் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பண்ண முடியுது என்னால். இது நானே பண்ண ட்ரை பண்ணேன். இதில் சீவும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இந்த கார்னர் வந்து எடுக்க முடியும். இப்போ இந்த இடத்தோட இந்த இடம் கொஞ்சம் பவராக இருக்கும். இதை வச்சு பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணலாம். அது கத்தியில் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ரொம்ப கிழிச்சல் விழுது. இந்த ஆஷா ஃப்ரேம் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் அழகாக வருது. அதனால தான் இதில் ட்ரை பண்ணுறேன். இது மாதிரி இருக்குல்ல, இது வந்து என்ன செஞ்சிச்சு, கையை கிழிக்குது. அதனால தான் அதை ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணிக்கணும். அகத்தி விடுங்க. இந்த வீடியோ பார்க்குற யாருன்னா பழைய ஆசான்களும் இருக்கலாம், இல்லை சிலம்பம் தெரிஞ்சவங்க இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மூங்கில் உங்களுக்கு கிடச்சிதுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இதை எப்படிலாம் ரெடி பண்ணுவாங்க, அந்த வேறு டெக்னிக்ஸ் எதுனா உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதுவும் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து பாரம்பரிய சிலம்பம் பண்ணலான்னு என்னோட ஆசை. ஏன்னா நம்ம இப்போது சிலம்பம் வந்து சிலம்பக்கலை அழிஞ்சிட்டே வருது. இப்போ பெரம்பெல்லாம் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பெரம்பும் வந்து அப்பத்துலேருந்து இருந்தது. இருந்தாலும் மூங்கில் ஃபஸ்ட்டு வந்து காட்டு கம்பு தான், அதை பற்றி நான் இன்னொரு பதிவு போடுறேன். இருந்தாலும் மூங்கில் தான் வந்து ரெண்டாவது இதுவாக இருந்தது. ஃபஸ்ட்டு காட்டு கம்பு பயன்படுத்துனாங்க, அப்புறமா கல் மூங்கில் தான் பயன்படுத்துனாங்க. இது நான் பசங்களுக்குமே தரலான்னு இருக்கேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்குமே. அப்போ தான் கொஞ்சம் உடலும் வந்து வலு பெறும். அப்புறமா நம்ம பெரம்பு எடுத்து செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இது வந்து கொஞ்சம் கனம் அதிகமாக இருக்கும் வெயிட்டு. இதில் பழகிட்டா பெரம்பு எடுத்து செய்யும்போது நல்லா வரும். இப்போ நம்ம தருண் ஸ்ரீ இருக்காரு, அவரும் வந்து மூங்கில வந்து பயன்படுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பெரம்புக்கும் மூங்கிலுக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தருண்?
பெரம்பு வளைஞ்சா வளையும், ஆனால் மூங்கில் வளைச்சா வளையாது.
ஆனால் இல்லை, செய்யும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். காட்டு கம்பு வந்து அதோட வெயிட்டாக இருக்கும். ஆனால் மூங்கில் வந்து வளையாது, நல்லா வந்து செய்யும் போது இன்ட்ரெஸ்டாக இருக்கும் செய்ய. அதில் அடியெலாம் போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோம்.
நம்ம இதை க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சுட்டு எண்ணெய்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணிட்டு இதில் அடி போட்டு காட்டுறேன். இதில் நல்ல சவுண்ட் வரும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடியை பொறுத்து வந்து நம்ம எவ்வளோ அளவுக்கு வலுவாக கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து எலும்பு முறிவுலாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு மூங்கில்ல. ஆனால் காட்டு கம்பில் கொஞ்சமாக பட்டாலே எலும்பு முறியும். அது ரொம்ப நுணுக்கமாக செய்யக்கூடிய பாடம்லாம் அதில் இருக்குது, பார்த்து கொஞ்சம் செய்யணும். ஆனால் மூங்கில்லையும் அடிப்படும் ரொம்ப, கொஞ்சம் ஒழுங்காக கற்றுக்கிட்டு தான் இதை செய்யணும்.
கொம்பு மெலிசாக இருக்கிறதுனால வேகமாக செய்வாங்க. ஆனால் ஒரு கம்பு வந்து 2 முதல் 2.5 சென்டிமீட்டர் வரை விட்டம் இருக்கணும். அது சும்மா தொடப்பு குச்சி மாதிரி வச்சுன்னு சுற்றுவாங்க நிறைய பேர். அது வந்து முறையான பாடம் கிடையாது. அதேமாதிரி கொம்பு வந்து இந்த சைஸ் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மேலவே வரணும். தாழ் முதல் நெற்றி பொட்டு வரை கம்பு வந்து இது இப்போ கத்தியில் வெட்டும்போது என்ன ஆகுது, இந்த தோலோட சேர்த்து வந்துடும். இப்போ நான் கூட ஒரு கம்பை அப்படி தான் செஞ்சுட்டேன் முதல்ல. அப்படி இல்லாமல் இதை கொஞ்சம் நுணுக்கமாக வெட்டணும். இது முதல்லலாம் ஒரு குடிசை தொழிலாகவே இருந்தது. இந்த கம்பெல்லாம் ரெடி பண்ணி அனுப்புவாங்க, ரெடி பண்ணி விற்பாங்க. சிலம்பத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க, தறி நெய்யும் போது அதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, தண்டாயுதம் சொல்லுவாங்க அதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போவும் ஆந்திராவில் வந்து நந்திவால் சொல்கிற ஒரு ஊரில் வந்து நாங்கள் இந்த கம்பு வாங்குற இடத்துல சொன்னாங்க, நந்திவாலில் வந்து அந்த கம்பு வந்து செஞ்சு ஜெய் வந்து இப்போ தான் வந்தார். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வீடியோ முதல்லயே. இப்போ இடையில வந்ததுனால அறிமுக வீடியோவில் அவரை சொல்லல. இப்போ நம்ம கூட இருக்கிறது யார் யாருன்னா ஜெய் இருக்கார், கிஷோர் சரண் இருக்கார். அவர் பாருங்க என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு கம்முன்னு இல்லாமல். வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா தருண் ஸ்ரீ. தருண் ஸ்ரீ வந்து இப்போது ரிபப்ளிக் டேவா, ரிபப்ளிக் டேக்கு வந்து சிலம்பம் வால்கரையும் இல்லை இரட்டை வால் செய்ய போறாரு அவரு. அதுக்கான பயிற்சியும் செய்யலாம் அப்படின்ட்டு வந்திருக்காரு. இதே பார்த்துட்டு இருந்தா போர் அடிக்கும் உங்களுக்கு. ஸ்டாப் பண்ற வீடியோ திருப்பி உப்பு காகிதம் போடுறதை காட்டுறேன். ஸ்டாப் பண்ணிக்க. நைஸாகவும் இருக்கும், ரஃப்பாகவும் வரும். ரெண்டுமே ரொம்ப தடிப்பாக இருந்தால் நம்ம செய்ய முடியாது. கொஞ்சம் நைஸான பேப்பரே வாங்கிட்டு நம்ம கொஞ்சம் தேய்ச்சோன்னா சாஃப்டாகிடும். 3 பேரும் தேய்க்கிறாங்க. இது நல்லா தேய்க்க தேய்க்க சாஃப்டாகிடும் கம்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பெண்டு இருக்கும் லைட்டாக வளைவு. அந்த வளைவு முடிஞ்ச அளவுக்கு பெண்டு கையால் நிமித்த முடியும். அதில் நிமித்திட்டு அதில் எதனா ஒயிட் வைக்கணும். ஒயிட்டு வச்சுட்டு அந்த இடத்த நம்ம பண்ணும்போது அது கொஞ்சம் பெண்டு நிமிரும். ஸோ அது மாதிரி ட்ரை பண்ண போகிறேன். கட்டை எடுத்துன்னு வந்திருக்கேன். 2 கட்டையை வச்சுட்டு ரெண்டுமே வைக்க முடியலங்க. இதெல்லாம் ஒன்று தான் பண்ண முடியுது.
இது வச்சா நிமிரும்னு நினைக்கிறேன். எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். போதும்.
மாஸ்டர்.
இது மாதிரி பெண்டு நிமிர்த்ததுக்காக கல்லுலாம் வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னு. நிமிருதா இல்லையான்னு. இல்லைன்னா ஹீட் காட்டி அதை லைட்டாக பெண்ட் பண்ணும். ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது கம்புலாம். எப்படி இருக்குது பார்ப்போம். போதும். ஓ.